Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே வீடு எங்கே இருக்குது, ரோடு எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஆனால் கூட அந்த டயர் இந்த வீட்டை தேடி தான் வருவேன்னு வந்த வேகத்தில் அங்கே இருக்கிற ஒரு தூணை கூட இடிச்சிட்டு ஓடி வந்திருக்கு. ஒரு பக்கத்தூண் ஒரே நேரத்தில் காலி, வர வேண்டியது எங்கே சுற்றினாலும் கரெக்டாக வந்து சேரும் அப்படின்னு இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தான் இங்கே இந்த வீடியோவில் கடையில் அவரவர் வேலையை பார்த்துட்டு அமைதியாக உட்காந்துருக்குறாங்க. ரோட்டில் போயிட்டு இருந்த மாடு திடீர்னு வேகமாக ஓடி வந்திருக்கு. இப்படி கவுண்டர் பலகையெல்லாம் தாண்டி தடாலடியாக உள்ள நுழையும்னு யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனாலும் கொஞ்சம் நல்ல மாடு தான், வேகமாக ஓடி வந்தாலும் யாரையும் எதுவும் பண்ணாமல் அமைதியாக நின்று இருக்கு. எங்க இந்த வீடியோவில் ட்ராலியில உருண்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சவரை அந்த ட்ராலியே உருட்டி தள்ளி இருக்கு பாருங்க. தேவையில்லாத வேலையில இறங்குனா தேவையில்லாத அடியையும் சேர்த்து வாங்க வேண்டியிருக்கும். ஆள் அப்படியே சுருண்டுட்டாரு. ஸ்கேட்டிங் போறதா நினைச்சு கடைசியில் செவுத்துல முட்டுனது தான் மிச்சம். இங்க இந்த வண்டிக்கு என்னதான் ஆச்சோ தெரியல. வண்டியை ஓட்டலான்னு கால் எடுத்து வைக்கவும் பின்னாடி இருக்கிற டேங்கு அப்படியே அப்பள மாதிரி சப்பி போச்சு. இது என்னடா நமக்கு வந்த சோதனைன்னு அவரே நொந்துக்கிற மாதிரி நிலைமை தான். அடுத்தது இங்கே துணிக்கடையில் பொம்மையை பார்த்ததும் நம்மளும் பொம்மை மாதிரி தான் இருக்கும் போலயே கொஞ்ச நேரம் நின்று பார்க்கலான்னு நின்று இருக்கிறாரு. அசையாமல் நின்னதை பார்த்ததும் இந்த லேடியும் பொம்மை தான் அப்படின்னு நினச்சி ஏதோ ஒரு கமெண்ட்டை சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆள் அசைஞ்சதை பார்த்ததும் இவங்களுக்கு சிரிப்பு தாங்க முடியல, அவருக்கும் சிரிப்பு தாங்கவே முடியலையா. விழுந்து விழுந்து சிரிக்கிற அளவுக்கு அப்படி என்னதான் சொன்னாங்களோ தெரியலையே. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ரொம்ப ஆச்சரியமான சம்பவம் தான். ரோடு எவ்வளோ தூரத்தில் இருக்குது, அங்கே போயிட்டு இருக்கிற வண்டி திடீர்னு டேர்ன் பண்ணி இந்த பக்கமாக வந்துடுச்சு. வண்டி ரிவர்ஸில் மெதுவாக வர ஆரம்பிக்கவும் பின்னாடி இருந்த ஒருத்தர் கதி கலங்கி தான் போயிட்டாரு. நல்ல வேளை வண்டி இந்த பக்கமாக சரிஞ்சு விழுந்திருக்கு. பின்னாடி போனவர் தப்பிச்சிட்டாரு. ஆனால் டிரைவர் என்ன ஆனாருன்னு தெரியல. உயரமான இடங்கள்ல போகும்போது எவ்வளவு கவனமா இருக்க வேண்டியிருக்கு. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல இந்த சின்ன வண்டியில இந்த டாகை கட்டி போட்டிருக்கிறாங்க. கட்டி போட்டதுனால இந்த டாக் அமைதியா நிற்கும் அப்படின்னு நினைச்சது எவ்வளவு தப்பா போச்சு பாருங்க. அது தன்னோட மொத்த பலத்தையும் சேர்த்து வண்டியோடு சேர்த்து கடகடன்னு ஓட ஆரம்பிச்சிருக்கு. கட்டி போட்ட லேடியே கயிறுல கால் சிக்கி கீழே விழுந்துட்டாங்க பாருங்க. நடந்தது எதுவும் புரியாத டாக் அவங்கள தூக்கி விடுறதுக்காக மெதுவா பக்கத்துல போகுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு சாகச செயலை தான் பாக்குறோம். டேபிள் மேல படுத்து அப்படியே வேகமா போயிடலாம் அப்படின்னு நினைச்சதுக்கு கடைசியில இப்படிதான் ஆயிருக்கு.
எங்க இந்த வீடியோவில் காற்றோட வேகம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். பார்க்குறதுக்கே ஆச்சரியமா இருக்குல்ல. காரை உள்ளே கொண்டு போகலாம் அப்படின்னு பார்த்தா கடைசியில் உள்ளே இருக்கிற ஸ்டாண்டெல்லாம் பறந்து வெளியே வந்து அப்படியே நடு ரோட்டில் கிடக்குது. ஏதோ பஸ்ஸு போகிற மாதிரி அது ஒரு வேகத்தில் போய்கிட்டே இருக்குது பாருங்க. வண்டியில் போகும்போது ஒவ்வொரு நொடி பொழுதுமே ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு இதை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். பைக்கில் போயிட்டு இருந்தவர் ஒரு செகண்டில் தடாலடியாக உள்ளே குதிச்சிட்டாரு. நல்ல வேலையாக எதுவும் அடிப்படலை. யாரும் பார்க்கறதுக்குள்ள மெதுவாக எந்திரிச்சு போயிட வேண்டியது தான். அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் ஏரிக்கரையில் இருக்கிற ஒரு பறவையை பிடிக்கிறதுக்காக இந்த டாக் வேக வேகமாக ஓடி வந்திருக்கு. வந்த வேகத்தில் பறவை வேகமாக பறந்து போயிடுச்சு. இந்த நாய் தான் தண்ணிக்குள்ளே போய் விழுந்திருக்கு. இதை தேடி பின்னாடியே ஓனர் வந்திருக்கிறாரு. அவர் வரும்போது எனக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சத்தம் இல்லாமல் நடந்து போயிடுச்சு.
எங்க இந்த வீடியோவில் வண்டி உள்ளே வந்ததும் கேட்டு பூட்டுறோம் அப்படின்னு ரெண்டு பேரும் வேகமாக தள்ளுனாங்க. ரெண்டு பக்கமும் வந்து மோதின மோதல்ல கடைசியில் கேட்டு அப்படியே கலண்டு விழுந்துடுச்சு. பூட்டுறதா நினச்சி கடைசியில் மொத்த கேட்டையும் காலி பண்ணிட்டாங்க பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பக்கெட்டில் தண்ணி தூக்கிட்டு அந்த பக்கம் எட்டி வச்சிடலாம் அப்படின்னு நினச்சி கடைசியில் ஒரேடியாக கீழே விழுந்திருக்கிறாங்க. சின்ன வேலையாக இருந்தாலும் செய்யும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் போலயே. எங்க இந்த வீடியோவில் பார்க்குற ரெண்டு பேரும் லிஃப்ட்டில் ஏறுறதுக்காக வந்திருக்கிறாங்க. ஆனால் வந்த இடத்துல அவங்களுக்கு வம்ப பாருங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பட்டனை ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னு என்ன மாதிரி கலாட்டா பண்ணுறாங்க. அதே இடத்துல இருந்த கேமராக்கும் ஒரு ஹாய் சொல்லியிருக்கிறாங்க. லிஃப்ட்டுக்குள்ளே ஏறுறதுக்குள்ளே எவ்வளவு அக்கப்போரு. அடுத்ததை இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற இவர் கால் மேலே கால் போட்டுட்டே சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சாரு. அது ஒரு தப்பா? இந்த பக்கம் காலை தூக்கி போடுறதுக்குள்ள கையில இருந்த ஸ்நாக்ஸ் டப்பா கீழே விழுந்துடுச்சு. இங்கே தண்ணி தொட்டிக்குள்ளே குளிச்சுட்டு அவர் அப்பதான் வெளியே வந்திருக்கிறாரு. அதுக்குள்ள அந்த தண்ணி தொட்டியே காலி ஆயிடுச்சு பாருங்க. பின்னாடியே போன ட்ரக் வண்டி அப்படியே குளத்தையும் சேர்த்து உடைச்சிட்டு போகுது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருந்த பூனையை ஒரு இடத்துல வந்து தூங்கு அப்படின்னு சொல்றதுக்காக தூக்கிட்டு வராங்களாம். இவங்களே தூக்க கலக்கத்தில் இருந்ததுனால பெட்டில் ஏறணும் தடாலடியாக பூனையோடு சேர்ந்து கீழே விழுந்திருக்கிறாங்க. ஃபேனும் தான் விழுந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக சுவாரஸ்யமான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.